குன்றத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஒரத்தூர், சாலமங்கலம், செரப்பனஞ்சேரி, வைப்பூர் ஆகிய ஊராட்சிகளில் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சி குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே பழனி அவர்கள் தலைமையில் நடைபெற்றதில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் அடையாள அட்டைகளை உறுப்பினர்களுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் கழகம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர், சாலமங்கலம், செரப்பனஞ்சேரி, வைப்பூர் ஆகிய ஊராட்சிகளில் குன்றத்தூர் அதிமுக ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே பழனி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற புதிய அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் என் டி சுந்தர், அதிமுக மாவட்ட துணை செயலாளர் ரேவ ராட்சாயணி சுந்தரராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கே எல் வெங்கடேசன், அதிமுகவின் மாவட்ட பாசறை தலைவர் என்டிஎஸ் சுபாஷ், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் அறிவேந்தர் மோகன்ராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனு ஆதி, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பொன்னம்பலம், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர்கள் வட்டம்பாக்கம் வேதகிரி, புண்ணியக்கோட்டி, அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர்கள் சாலமங்கலம் கலா ராஜமாணிக்கம், வைப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தானம், செரப்பனஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பிரசாந்த் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
நம்பர் ஒன் மாநிலம், கட்ட பஞ்சாயத்து செய்வதில் நம்பர் ஒன் மாநிலம், கொலை கொள்ளை கற்பழிப்பு தாலி சரி தாலி தாலி செயின் அறுப்பு இதெல்லாம் தமிழ்நாட்டுல முதல் மாநிலம். இதானே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இன்னைக்கு கஞ்சா விற்கிறாங்களே, எப்படி வந்தது? சட்ட ஒழுங்கு உங்களால பாதுகாக்க முடிஞ்சுதா? இல்லையே. இந்த ஆட்சியில பாருங்க, அந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. செத்த உடனே அவங்களுக்கு உடனே பத்து லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சம். இப்ப நம்ம வீட்டு பொம்பளைங்கெல்லாம் வீட்டுக்காரனை போய் குடிறானா கூட என்ன சொல்றாங்க, கேக்க பிராண்டா வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிட்டாலும் ஒரு பத்து லட்சம் வரும்.
நல்லா இருக்க நம்ம ஆளுங்க பாவம் கஷ்டப்பட்டு இங்கிருந்து டாஸ்மாக் கடைக்கு போய் கோட்டருக்கு பத்து ரூபாய் அதிகமா கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்டு அப்படி மோட்டார் சைக்கிள் எடுத்து கிளம்புனா போதும், போலீஸ்கார ஐயா அங்க நின்னுக்கிட்டு வாய ஊது அப்படின்னு ஊதி பத்தாயிரம் ரூபாய் பயணம் போடுறாரு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குது இந்த கவர்மெண்ட். ஆனா இன்னைக்கு நம்மால கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு சும்மா பத்து ரூபாய் அதிகமா கொடுத்து கோட்டர் சாப்பிட்டு வந்தானா பத்தாயிரம் ரூபாய் பயன் போடுது. இந்த ஆட்சியா இது? இது நல்ல ஆட்சியா இது? கடையை அங்கங்க கடையை திறந்து வச்சுட்டீங்க. கடையை திறந்து வச்சா என்ன பண்ணுவான் நம்ம ஆளுங்க? சாப்பிட்டு தான் வருவான். அப்புறம் எதுக்கு ஆயிரம் ரூபாய் பயணம் போடுற, பத்தாயிரம் ரூபாய் பயணம் எதுக்கு போடுற? பணத்தை எப்படியெல்லாம் புடுங்கணுமோ அந்த அளவுக்கு புடுங்குறாரு. நான் கேட்டேன், ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட கேட்டேன், ஐயா இப்படி ரோட்ல போற வண்டி எல்லாம் மடக்குறீங்களே, பாவம் அவங்க குடும்பத்தோட ஏதோ விசேஷத்துக்கு போறாங்க, கணவன் மனைவி போறாங்க, அந்த வண்டியை மடக்கி ஆயிரம் ரூபாய் பயன் போடுறீங்களே, இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து போய் என்னதான் நீங்க பண்ண போறீங்க? ஏன் அவங்க மேல வழக்கு போடுறீங்க? எதுக்கு ஆயிரம் ரூபாய் பயன் போடுறீங்க அப்படின்னு கேட்டா அந்த காவல்துறை அதிகாரி சொல்ல, இதை வாங்கிட்டாங்க அடுத்த மாசம் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்ன்றாங்க. எப்படி எல்லாம் இந்த நாட்டு இந்த ஆட்சியில பண்றாங்க, கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல திட்டம் ஏதாவது வந்திருக்கா? நான் சொல்றேன், புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்துல மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தோம், கறவை மாடு கொடுத்தோம்.
இந்த கிராமத்திலே நாங்கள் படப்பையிலிருந்து நுழையும் போது இந்த சுவர் விளம்பரமாகட்டும், அதோடு பத்திரிகை விளம்பரமாகட்டும், மக்களுக்கு பணி செய்வதாகட்டும், பல்வேறு வகை ஏற்கனவே தலைவராக இருந்தார். இது போன்ற தலைவராக இருந்தவர்கள் எல்லாம் இந்த பகுதியிலே ஒரு கோட்டையாக, எம்ஜிஆரின் கோட்டை, அம்மாவின் கோட்டை, எடப்பாடியாரின் கோட்டையாக வைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு யாருக்கும் சோடை போவதில்லை.
ஒரத்தூர்னு சொன்னாலே இது அண்ணா திமுகவினுடைய கோட்டை. வருகின்ற வழி ஃபுல்லா நாங்க பார்த்துக்கிட்டே வரோம். அண்ணன் சுந்தர் அவர்களும் தம்பி சுபாஷ் அவர்களும், நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் வேறு எந்த ஊர்லயும் இந்த அளவுக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளருடைய விளம்பரம் இருக்குமானு எனக்கு சந்தேகம்தான். அந்த அளவிற்கு சுவருக்கு சுவர் அண்ணா திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தினுடைய அடிப்படையில நம்முடைய வேட்பாளர், பாராளுமன்ற வேட்பாளருக்கு அருமையான ஒரு விளம்பரத்தெல்லாம் இங்க செய்திருக்கிறாங்க. இந்த கிராமத்துக்கு நம்ம தலைவராயிருந்து அண்ணன் சுந்தர் அவர்கள், கற்பகம் சுந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காஞ்சியார் அவர்களை மாவட்ட நாம நடத்திக்கிட்டு இருக்கோம். பொதுவா வந்து இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு என்பது உரிய விதத்திலே இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள் சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, மீதி நான் பார்த்து பாலாஜி வா.
படப்பைட்டு குப்புசாமி அவர்களே, காவனூர் அருமை தம்பி தலைவர் கே எல் வெங்கடேசன் அவர்களே, அருமை தம்பி படப்பை பொன்னம்மன் அவர்களே, அருமை தம்பி திருவிழா அருமை தம்பி டி எம் தினேஷ்குமார் அவர்களே, மாங்காடு அருமை தம்பி டி எஸ் ராஜா அவர்களே சொல்றோம். என்னுடைய மாவட்ட செயலர் வரி தந்து காலை பத்து மணிக்கு வந்தார்கள். இன்றைக்கு மணி ஒன்று மணி ஒன்றரை மணி ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை கலந்து
முன்னாள் முதலமைச்சர் போட்டுதலுக்குரிய அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொகுதி வசந்தி சந்தானம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியினை இங்கே சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து இனி எந்த தேர்தல் வந்தாலும் எங்க வைப்பூர் எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காஞ்சியார் அவர்களை, நிகழ்விலே பங்கேற்று இருக்கக்கூடிய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணை செயலாளர் ஒரத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் டி சுந்தர் அவர்களை, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் எம் சுந்தரராஜன் அவர்களை, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை தம்பி தினேஷ்குமார் அவர்களை, அறிவேந்தன் அவர்களை, வேதகிரி அவர்களை, காஞ்சிவாக்கம் முத்து அவர்களே, முனுஆரி அவர்களை, இந்த சிறப்பான நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஆர் கே நகர் பஞ்சுவாஞ்சேரி. ஆமா, அதனால பட்ட கலப்பனாரு. குரல் சும்மா கம்பீரமான குரல். ஒரு படத்துல ரஜினி சொல்லுவாரு,
திரும்ப தலைவா,
யாரு யாரு ஓகே, மீதி நீங்க பார்த்து
வா, கிளை செயலாளர்லாம் வாங்க.
இதுல எந்த கார்டுன்னு பார்த்து
பார்த்து கொடுத்துரு.
வாங்குங்க வாங்குங்க.
நான் பார்த்தது வந்து அண்ணன் வேணுகோபால் இருக்கின்ற போது என் தொண்ணூத்தி எட்டு நின்னாரு, எம்பியா நின்னார். அப்பவே இங்கே வந்து முந்நூறு ஓட்டு அதிகம்.
இருக்கணும். அதே போல உள்ளாட்சி தேர்தலிலேயே நம்ம வந்து வாமா, வாங்க, போட்டோ மட்டும் எடுத்துங்க, அப்புறம் கால்.
போட்டோ பாரு, நிருபர்லாம் பாரு.
ஓ, இங்க இருக்காங்களா?
ஐயா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க ஐயா.
போடுப்பா, அப்படியே அப்படியே வா.